Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்தில் வந்து சோசியல் சயின்ஸில் வந்து எந்தெந்த லெசன்ஸ் வந்து கவர் ஆகுது அப்படிங்கிறதான். இது வந்து நம்மளோட ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிஎன்பிஎஸ்சி வந்து எஸ்எஸ்எல்சி தரம் தான், ஓகேங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, 10th 11th 12th தான் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். சிக்ஸ்த்துக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம கம்மி தான், ஓகேங்களா? அதனால தான் நான் அந்த சிக்ஸ்த்தில் என்னென்ன லெசன் கவர் ஆகுதுன்னு சொல்கிறேன். இதையும் நீங்கள் வந்து படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து 60 லெசன்ஸ் படித்தா போதும், 70 லெசன்ஸ் படித்தா போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்தளவுக்கு இல்லைங்க. நம்ம ஜிஎஸ்சில் வந்து 120 லெசன்ஸ் வந்து நம்ம படித்தே ஆகணும். 120 லெசன்ஸ் நமக்கு ஒரு 3 மந்த்ஸ் தான் டைம் இருக்குது. கவர் பண்ணிட முடியுமான்னு நினைக்காதீங்க. சில லெசன்ஸ் வந்து குட்டி குட்டி லெசன்ஸாக இருக்கும், ஓகேங்களா? அப்படி வரும்போது ஒரு நாளைக்கு 2 லெசன்ஸ் 3 லெசன்ஸ் அது மாதிரி படிங்க. பெரிய லெசன்ஸாக இருக்கிறத 2 போர்ஷனாக படித்து பிரித்து படிங்க. உங்களுக்கு கஷ்டமான இருக்க லெசன்ஸ் வந்து யூடியூப்பில் வீடியோ பார்த்து லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. இல்லைன்னா ஏதாவது நிறைய டெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க, ஃப்ரீ டெஸ்ட், அது மாதிரி அட்டன் பண்ணி பாருங்கள். அப்போ மட்டும் தான் நம்மளால் ஜிஎஸ்சில் வந்து 70 மார்க் வந்து எடுக்க முடியுங்க. ஏன் 70ன்னு சொல்கிறேன் அப்படின்னா, மொத்தம் நமக்கு ஜிஎஸ் வந்து 75. ஆனால் அதில் நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இன்க்ளூட் தான். மினிமம் ஒரு 5 இயர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டாலும் நமக்கு 70 தான் நமக்கு ஜிஎஸ்லேருந்து எடுக்கிறது, புக்லேருந்து எடுக்கிற கொஷின்ஸு. நம்ம 70க்கு ஒரு 65 எடுக்கணும். ஏன் எப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து முன்னாடி வந்து தமிழை வந்து ஜஸ்ட் படிச்சுட்டு போனாவே நமக்கு 85 கண்டிப்பாக எடுத்துடலாம். ஆனால் நம்ம இப்போ வந்து படிக்கிற போர்ஷனே வந்து 15 மார்க் தான். மற்ற எல்லாமே வந்து நமக்கு இலக்கணம் ஓரியன்ட் தான். நம்ம எவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு போனாலும் கொஷின்ஸ் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். மேக்ஸும் அதே மாதிரி தான். நம்ம எவ்வளோ தரவாக போனாலும் அங்கே எப்படி கொஷின்ஸ் எடுத்திருக்காங்க, டிஎன்பிஎஸ்சி எப்படி கொஷின் வந்து செட் பண்ணியிருக்காங்க, அதை பொறுத்து நம்மளோட மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஜிஎஸ் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்துலேருந்தே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. 6th to 12th நம்ம வந்து எடுத்துக்கணும். நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் லெசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரலாறு என்றால் என்ன, செகண்ட் லெசன் மனிதர்களின் பரிமாண வளர்ச்சி, தேர்ட் லெசன் சிந்துவெளி நாகரிகம், ஃபோர்த் வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், சிக்ஸ்த்து டேர்ம் 2 வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவின் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும், சிக்ஸ்த்து டேர்ம் 3 பண்டைகால தமிழகத்தின் சமூகமும் பண்பாடும் சங்க காலம், தேர்ட் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா பேரரசுகளின் காலம் குப்தர் வர்த்தனர், ஃபோர்த் லெசன் தென்னிந்தியாவின் அரசுகள். அதே மாதிரி புவியியலில் ஃபர்ஸ்ட் லெசன் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். அதே மாதிரி குடும்பியலில் சிக்ஸ்த்து டேர்ம் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசன் வந்து பன்முகத்தன்மையினை அறிவும் சமத்துவம் பெறுதல், சிக்ஸ்த்து டேர்ம் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம், சிக்ஸ்த்து டேர்ம் 3ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்பும் ஊரகமும் நகர்ப்புறமும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நான் சிக்ஸ்த்துக்கான சிக்ஸ்த்தில் வந்து சிலபஸ் கவர் ஆகிற லெசன்ஸ் வந்து கொடுத்துட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்து 7th 8th 9த்துக்கு வந்து நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.